பழம்பெரும் நடிகையான சாவித்ரியோட வாழ்க்கை வரலாற்று படம் நடிகையர் திலகம் பெயரில் தமிழிலும் மகாநதி பெயரில் தெலுங்கிலும் தயாராகிட்டு இருக்கு. நாக் அஸ்வின் டைரக்ஷன்ல savithri கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்க. ஜமுனா கதாபாத்திரத்தில் samantha நடிக்க இருக்கிறாங்க. சாவித்ரியோடு பல்வேறு படங்களில் ஜோடி போட்டது மட்டுமல்லாமல் அவரை காதலித்தும் மணந்து கொண்டவர் ஜெமினி கணேசன். அவரோட கதாபாத்திரமும் படத்துல இடம்பெறுவதால் அதில் நடிக்க பிரபல நடிகர் ஒருவரை ஒப்பந்தம் செய்ய இந்த படத்தோட டைரக்டர் திட்டமிட்டிருக்காரு. இதனால் சமீபத்தில் சூர்யாவை அணுகிய டைரக்டர் நாக் அஸ்வின் சாவித்ரியோட வாழ்க்கை படத்துல ஜெமினி கணேசன் கதாபாத்திரத்தில் நடிக்க கேட்டதோடு அந்த படத்துல ஜெமினி கணேசனோட கேரக்டரையும் எக்ஸ்பிளைன் பண்ணினாரு. அதை கேட்ட சூர்யா படத்துல savithri கேரக்டரை விட ஜெமினி கணேசனோட கேரக்டரோட வேல்யூ கம்மியா இருக்கிறதுனாலையும் படத்துல மொத்த இம்பார்ட்டனையும் savithri கேரக்டருக்கே கொடுக்கறதால அதனால விருப்பம் இல்லைன்னு தெரிவிச்சாரு. ஆனால் கூடுதல் அம்சங்களை சேர்க்க முடியுமான டைரக்டர் கிட்ட சூர்யா கேட்டபோது அந்த படத்தோட டைரக்டர் நாக் அஸ்வின் தயக்கம் காட்டினார். இதை அடுத்து அந்த கதாபாத்திரத்தை ஏற்க சூர்யா மறுத்துவிட்டார். தற்போது வேறொரு நடிகரை ஜெமினி கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க இந்த படத்தோட இயக்குனர் வலை வீசி தேடிட்டு வராரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.